ப்ரோ Raanav நடிக்கிறான் ப்ரோ, ரொம்ப மோசமா நடிக்கிறான் ப்ரோ, ரொம்ப கேவலமா இருக்கு ப்ரோ. அவன் மக்களை ஏமாத்துறதுக்கான இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு அடியே படல, அவன் விழுந்தது இந்த பக்கம், ஆனா அடிபட்டது இந்த பக்கம் மாதிரி காட்டுறான். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கேவலமா இருக்கு. இப்படி ஒரு நடிப்பு தேவை அப்படிங்கிற மாதிரி வீட்டுக்குள்ள சௌந்தர்யான்னு ஒருத்தவங்க புலம்பினே இருக்காங்க. நானும் காலையில இருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கேன் ப்ரோ. காலைல எப்போ லைவ்ல Raanav வந்து கீழே விழுந்து அடிபட்டானோ அதுல இருந்தே சௌந்தர்யாக்கான பேச்சு என்ன தெரியுமா? Raanav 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 நடிக்கா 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 நடிக்கா, ஏமாத்துறான் ஏமாத்துறான் ஏமாத்துறான்னு இதே தான் பேசிட்டு இருக்காங்க ப்ரோ. இதே மட்டுமே பேசிட்டு இருக்காங்க, நடிக்கா நடிக்கா நடிக்கா. இப்போ எனக்கு என்ன கொஸ்டின்னா, Raanav இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனையா, இல்ல இந்த வீட்டுக்குள்ள இருந்து ஒவ்வொரு டாஸ்க்ல இந்த மாதிரி ஏதாவது ஒரு சேட்டையை பண்ணி அதுல ஸ்கோர் பண்றது உங்களுக்கு பிரச்சனையா, இல்ல இன்னைக்கு அவன் கீழே விழுந்துட்டான்னு சொல்றது பிரச்சனையா, இல்ல அவன் கீழே விழுந்துட்டான் அப்படிங்கிறது உண்மையா இருந்தா உங்களுக்கு பிரச்சனையா, இல்ல அவனுக்கு அடிபட்டுட்டு அப்படிங்கிறது பிரச்சனையா, இல்ல அவனுக்கு அடிபடல நீங்க ஒண்ணு சொல்றீங்க அது பிரச்சனையா, இல்ல இப்போ அந்த வீட்டுல இருக்கணுமா இல்ல அந்த வீட்டை விட்டு வெளியே போகணுமா, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? நானும் காலையில இருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கேன் ப்ரோ. அவனும் ஜெஃப்ரியும் எப்ப மல்லு கட்டி ஒரு மாதிரி உருண்டு கீழே விழுந்து அடிபட்டு அவனை கன்ஃபெஷன் கூட்டு போனாங்களோ அதுல இருந்தே வெளியே உட்காந்து சௌந்தர்யா பேசுறது ஒரே ஒரு விஷயம் தான், அவன் ஏமாத்துறான் ஏமாத்துறான் ஏமாத்துறான், நடிக்கிறான் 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 உடனே ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்கன்னு தெரியுமா? இங்க பாரு, டாஸ்க்ல வந்து அவனே தான் இந்த வேலைகளை பார்த்து அவனே கீழே விழுந்து அடிபட்டுக்கிட்டான். சோ அப்படி விழுந்து அடிபட்டுக்கிட்டானா அதுக்கு பொறுப்பு அவன் தானே, அதுக்கு நம்மளாம் என்ன செய்ய முடியும்னு சொல்லிட்டு அவன் மேல ஒரு விஷயத்தை குத்திட்டு இருக்காங்க. இப்போ அவன் வந்து உங்ககிட்ட உங்களால தான் விழுந்தேன் எங்கேயா சொன்னானா என்ன? அது மட்டும் இல்லாம அவன் கீழே விழுந்து அடிபட்டா அதுக்கு நம்ம என்னடா செய்ய முடியும், அதுக்கெல்லாம் பொறுப்பு அவன் தான். அவன் தான் டாஸ்க்ல விளையாடுறவங்க பேர்ல என்னத்தெல்லாமோ பண்ணி சண்டையை போட்டு ஒரு மாதிரி மண்டையை உடச்சிக்கிட்டு கீழே விழுந்துக்கிட்டான், அதுக்கு நம்ம எல்லாம் பொறுப்பாக்க முடியாடா, அவன் தான் பொறுப்புன்னு சொல்லிட்டு Raanav சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப நாங்க மட்டும் ஏதாவது சொன்னோமா என்ன? இப்ப அவன் மட்டும் ஏதாவது சொன்னானா நான் உள்ள வந்துட்டு நீங்க தான் காரணம், நீங்க எல்லாம் தான் என்ன தள்ளி விட்டீங்க, இப்ப எனக்கு அடிபட்டதுக்கு எல்லாம் ரீசன் நீங்க தான் சொல்லி ஏதாவது சொன்னானா? இல்லையே, எதுவுமே சொல்லையே. அவன் பாட்டுக்கு விழுந்தான், அடிபட்டான், வாங்கினா, கன்ஃபெஷன் ரூம் போனா, திருப்பி வந்தான், திருப்பி போனா, கெட்டு போட்டு வந்திருக்கான், முடிஞ்சு போச்சு. அவன் வந்து உங்களை எதுவுமே சொல்ல, அவன் பாட்டு உட்கார்ந்துருக்கான். இப்ப எதுக்கு பிடிச்சி வச்சு இது பேசிக்கிட்டே இருக்கீங்க? ஒருவேளை உங்களுக்கு பயமா இருக்கும் அவன் இந்த மாதிரி ஏதாவது பண்ணி ஸ்கோர் பண்ணி ஓட்டுகள் வாங்கிறான்னு சொல்லி பயப்படுறீங்களே? ஏன்னா அதை பார்க்கும்போது எனக்கு ஆக்சுவலா அப்படிதான் ஃபீல் ஆகுது. சௌந்தர்யாவுக்கு வந்து ஏதோ பயம் வருது, Raanav வந்து ஏதோ ஒண்ணு பண்ணி ஓட்டுகளை வாங்க ட்ரை பண்றான், ஏதோ ஒண்ணு பண்றான், வீட்டுல ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு சொல்லி ஏதோ ஒண்ணு பண்ணி ஓட்டுகள் வாங்க ட்ரை பண்றான், அது அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு ஒரு மாதிரி வெறுப்பை காட்டிக்கிட்டே இருக்காங்க, வெறுப்பை மட்டுமே காட்டிட்டு இருக்காங்க. இல்ல நீங்க நல்லா கவனிச்சிருப்பீங்க, இன்னைக்கு அந்த எபிசோட பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவல் 5 டீமா பிரிச்சு விட்டுருந்தாங்க. பட் இவன் 5 டீமா விளையாடலாம்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 டீமா தான் விளையாடுறாங்க. இந்த ரெண்டு ரெண்டு பேர் ஒரு சைடு இருக்காங்கல்ல, யாரு நம்ம தீபக் அண்ட் முத்துக்குமாரன், அப்புறம் மஞ்சரி அண்ட் Raanav, இந்த 4 பேர் ஒரு டீமாவும், அந்த பக்கம் பார்த்தா அந்த 3 3 பேர் 3 பேர் 3 டீமா இருக்காங்களா, அந்த 3 3 பேர் சேர்ந்து 9 பேர் ஒரு டீமா தான் எனக்கு தெரிறாங்க. ஏன்னா ரெண்டு சைடு அங்க இருந்து இங்க அட்டாக் பண்ணிக்கிறாங்க, இங்க இருந்து அட்டாக் பண்ண போறாங்களே தவிர அங்க சைடு அட்டாக் பண்ணிக்க மாட்டாங்க. இப்ப அருணை பொறுத்த வரைக்கும் ஜெஃப்ரி வந்து ஆப்பனன்ட் பிளேயர் தான். இவன் நினைச்சிருந்தா பவித்ரா போய் கல் எடுத்திருக்கலாம், ஆனா அருண் எடுக்கவே இல்லை. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தா ஜாக்லின் வந்து அருணுக்கும் விஷாலுக்கும் ஆப்பனன்ட் பிளேயர் தான். நினைச்சிருந்தா ஜாக்லின் போய் கல் எடுத்திருக்கலாம், பட் பெருசா எடுக்கவே இல்லை. ஆனா அவங்க டார்கெட் யாரா இருக்காங்க, மஞ்சரி மட்டும் தான். அப்படியே மஞ்சரி மட்டும் தான் அவங்க டார்கெட்டா இருக்காங்க. அப்படி டார்கெட்டா இருக்கும்போது அந்த இடத்துல இவன் என்ன பண்றான், Raanav, ஏன் டார்கெட் நீங்க அடிக்கிறீங்களா, நான் அட்டாக் பண்ணி ஆடுறேங்க பாருல, அவன் ஒரு மாதிரி இறங்கி அட்டாக் பண்ணி ஆடுறான். அப்படி ஆடும்போது கொஞ்சம் ரகட் மோடுக்கு போது கொஞ்சம் அக்ரெசிவ்னஸ் எல்லாமே அதிகமாக தான் செய்யுது. அப்படி அதிகமாகும் போது ஆப்போசிட்ல இருந்து பார்த்துட்டு இருக்க அருணால அதை ஏத்துக்க முடியல. ஏன்னா அவன் கூட்டணி டீம் இருக்குல்ல, பவித்ரா டீம், அந்த பவித்ரா டீமுக்குள்ள உள்ள கல்ல Raanav எடுக்க ட்ரை பண்றது இவனுக்கு ஏத்துக்க முடியாம இவன் போய் லாக் பண்றான். நான் என்ன கேக்குறேன், Raanav வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே யாரோட கல் எடுக்க போனா? ஜெஃப்ரியோட டீம்ல இருந்த கல்ல தானே. அவனை விட்டுருந்தா அவன் அந்த டீம்டே மோதிட்டு அங்கேயே உருண்டு இருப்பான்ல, நீ ஏன் குறுக்க போனீங்க? இவரு எதுக்கு தேவையில்லாம குறுக்க போனாரு? அருண் பக்கத்து டீம் தானே, அவர் ஏன் உள்ள போனோம்? இவர் உள்ள போயிட்டு மெனக்கெட்டு அங்க போய் ஒரு கொலை கொலை கொலைச்சி ஒரு ஆட்டத்தை மாத்தி லாக்க போட்டு ஒரு மாதிரி இழுத்து கடைசியில் அடிச்சிரும் அடிச்சிரும்னு சொல்லி எல்லாம் வார்த்தையை விட்டு ஒரு சம்பவத்தை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இங்க பார்த்தா மஞ்சரியை கவுத்து போட்டு மஞ்சரிட்ட இருந்து அவ்வளவு கல்லையும் புடிங்கிட்டாங்க. அதுல மஞ்சரி ட்ரிகரா என்ன பண்ணிட்டாங்க, என்னையாடா போட்டு அட்டாக் பண்றேன்னு சொல்லி மஞ்சரி உள்ள வந்துட்டாங்க. நல்லா கவனிச்சுன்னா தெரியும், மஞ்சரியை மட்டும் ஒரு 5 பேர் அட்டாக் பண்ணிருப்பாங்க. ஒரு 5 4 பேர்ட்ட மொத்தமா சேர்ந்து அட்டாக் பண்ணி கல்லை பிடிக்கிருக்காங்க. அப்படி அட்டாக் பண்ண ஒரு ராணுவ இருக்கா என்ன பண்ணிட்டான், சரி இரு நான் அட்டாக் பண்றேன்னு சொல்லிட்டு அவன் அந்த பக்கம் அட்டாக் பண்ண போயிட்டான். சரி அந்த பக்கம் அட்டாக் பண்ண போனவன் கரெக்டா போனான்னு பார்த்தா ஜெஃப்ரி அவனும் மாத்தி மாத்தி மோதிக்கிறான், ஒரு மாதிரி அடிச்சுக்கிறான். அப்படி அடிச்சிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் ஒரு தள்ளுமுள்ளுல இருக்கும்போது அங்க நல்லா கவனிச்சுன்னா தெரியும், ஆக்சுவலா கட் பண்ணிட்டான், இன்னொரு எபிசோட்ல கட் பண்ணிட்டான், லைவ்ல இருக்கும், அது ட்விட்டர்ல வேணா அந்த கிளிப் இருக்கும் பாருங்க. ராணுக்கான கால் வந்து இப்படி சரிக்கிறோம், அப்படி சரிக்குதான் விழப்போம், விழும்போது கையை ஊன்றானோ இல்ல கீழே கொண்டு குத்துறானோ என்னமோ தெரியல, ஏதோ ஒரு சேப்ல விழுந்து அவன் அடியை வாங்கிட்டான். அடியை வாங்கியாச்சு, அவனுக்கு அடிபட்டுட்டு எல்லாம் ஓகே. அடிபட்ட பிறகு அவனை தூக்குறதை விட்டுட்டு சுத்தி இருந்த எல்லாரும் நடிக்கா நடிக்கா நடிக்கான்னு ஒண்ணு சொல்றாங்க தவிர அவனை தூக்குன மாதிரியே தெரியல. இந்த பக்கம் பார்த்தா Soundariya சொல்றாங்க, அன்சிதா சொல்றாங்க, ஜெஃப்ரி சொல்றாங்க, எல்லாருமே சொல்லிட்டே இருக்காங்க. ஜாக்லின் மட்டும் தான் இங்க இருந்து அவன் நடிக்கலடான்னு சொல்றாங்க, மத்தபடி பூரா போய் நடிக்கான்னு சொல்றாங்க. ரெண்டாவது அருண் அவர்கள் தான் போய் எழுப்பி கூட்டு போறாங்க. கூட்டு கன்ஃபர்ஷன் ரூம்லாம் கூட்டு போனா கூட்டு போகும்போதே பார்த்தா அவன் கை இறங்கின மாதிரியே காட்டிட்டு உள்ள போயிட்டு இருக்கான். அவன் Raanav விட்டுட்டு வெளியே வந்து பார்த்தா வெளியே அருண் ஒரு ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான். பார்த்தா 30 நிமிஷத்துல ஒரு விக்கெட் அவுட்னு சொல்லி ஏதோ ஸ்கோர் பண்ண ட்ரை பண்றான். அந்த ஸ்கோரிங்கை பார்த்துட்டு விஷால் சும்மா இல்லாம நீ இந்த மாதிரி பேசுற வச்சுக்காத, ஒழுங்கா பேசு ஒழுங்கா பேசு அப்படின்னு மாதிரி பயங்கரமா வார்த்தையை விட்டு விஜய் விஷால் அருண் சண்டை போட்டுக்கிறான். மொத்தத்துல ஒரு சண்டை வித்தியாசமா போயிட்டு அவன் ரெண்டாவது உள்ள வரான், வந்துட்டு திருப்பி உள்ள போறான். உள்ள போயிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு தான் வெளியே வரான். வந்த பிறகு திருப்பி சொல்றாங்க ராணுவுக்கு வந்து லிகமெண்ட் டியர் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்படி லிகமெண்ட் டியர் ஆயிருக்கு அப்படிங்கும்போது உள்ளே கன்ஃபர்ஷன் ரூம்ல பிக் பாஸ் சொல்லிருப்பாரு, இந்த டாஸ்க்லாம் ஆட முடியுமா, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க, ஏன்னா 3 வாரத்துக்கு அந்த கெட்டு ஆக்சுவல் அப்படியே தான் இருக்கணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல கேப்டனா விஜய் விஷால் நிறைய கருத்துக்களை கொடுக்குறான், நீ விளையாட வேண்டாம், சும்மா இரு, உன்னோட ஃபியூச்சர் முக்கியம், உன்னோட கரியர் முக்கியம், இதை மட்டும் நீ இது நினைச்சிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு விஜய் விஷால் பயங்கரமா அட்வைஸ் கொடுக்குறான். எல்லாம் அப்படி பிளா பிளா நிறைய விஷயங்கள் நடக்குது. அப்படி நிறைய விஷயங்கள் நடக்குது. அப்படி நடந்துட்டே இருக்கும்போது அங்க இன்னொரு விஷயத்தை வேற பிக் பாஸ் சொல்றாரு, இந்த வார டாஸ்க்ல நீங்க விளையாடக்கூடாது, இந்த வார டாஸ்க்ல நீ கலந்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டாப்ல. அப்படி சொன்னோடனே இவனால ஏத்துக்க முடியல, ராணுவால ஒரு மாதிரி கண் கலங்கி போய் நின்றான். ஏன்னா நீ காலைல இந்த டாஸ்க் ஆரம்பிக்கும் போதே அவன் விட்ட முதல் வார்த்தை என்னன்னா, இந்த வாரம் மட்டும் தான் நான் யாருன்னு வெளியே காட்ட முடியும் மச்சான், நான் யாருன்னு காட்ட வேண்டிய நேரம், எனக்கு இந்த இடம் வேணும், நான் தனியா ஒரு கேம் ஆடுறேன்னு சொல்லி அவனே வாலண்டியரா தனி கேம் ஆட போனான். அவனே வாலண்டியரா வீட்டுக்குள்ள ஒரு தனி கேம் தான் போட்டான். பஞ்சாயத்து பண்ணி என்னெல்லாமோ பண்ண எல்லாமோ பண்ணி முடிச்சு விட்டான். மொத்தத்துல முடிச்சாச்சு. ஆனா முடிச்ச பிறகும் எல்லாரும் எந்திரிச்சு சாரி கேட்ட பிறகு கூட Soundariyaவால எந்திரிச்சு சாரி கேட்க முடியல. சரி ஓகே, நீங்க சாரி கூட கேட்க வேண்டாங்க, அவன் அடிபட்டு வந்துட்டான், கெட்டுப்பட்டு வந்திருக்கான், எல்லாம் நீங்க பாத்துறீங்க. பார்த்த பிறகு கொஞ்சம் அமைதியா வச்சா இருக்கலாமே. அவனுக்கு எப்படி அடிபட்டுச்சுன்னு தெரியல, அவன் விழுந்தது இப்படித்தான், அவனுக்கு இப்படி அடிபட்டுச்சா, அவன் ஏன் இப்படி நடந்துச்சு, அவன் நடிக்கிறான், நீ இப்படி நடிக்கன்னு தான் நான் நினைச்சேன், என்னெல்லாமோ வார்த்தைகளை விட்டுக்கிட்டே இருக்காங்க. இது தேவையில்லாத வார்த்தைகள் மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு.
அவங்க விட்ட வார்த்தைகள் ஃபுல்லாவே தேவையில்லாத வார்த்தைகளும் எனக்கு ஃபீல் ஆச்சு. சரி ஓகே, அந்த இடத்துல ராணுவ ட்ரிகர் ஆயிட்டான். ராணுவ ட்ரிகர் ஆகி நான் நடிக்கிறேன், நான் சும்மா பண்றேன், நான் எல்லாமே கேமுக்காண்டி தான் பண்ணிட்டு இருக்கேன், சும்மா தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி அவனும் ஒரு சண்டை போட்டு முடிக்கிறான். அந்த இடத்துல ஜெஃப்ரி எந்திரிச்சு அவனும் அவனுக்கான ரீசன் கொடுத்துருப்பான். பட் யாருக்கும் நம்பிக்கை இல்லை. வீட்டில் இன்னும் ஒரு சில பேருக்கு நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் பிக் பாஸ் ஹாஸ்பிட்டல் லெவலுக்கு அனுப்பி கூட்டிட்டு ரிட்டன் வீட்டுக்குள்ள விட்டுருக்காருன்னு சொல்லி தான் வீட்டுக்குள்ள இருக்க ஒரு சில பேர் நம்பிட்டு உட்கார்ந்துருக்காங்க. மொத்தத்தில் எனக்கும் அதை பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுதுன்னா, இன்னைக்கு அந்த எபிசோட் லாஸ்ட்ல போய் பாருங்க, அவன் பாட்டு ஜாலியா சரிஞ்சு போட்டு தூக்கிட்டு இருக்கான். அப்ப நீங்க சொல்லலாம் ப்ரோ அடிபட்டது இந்த கை ப்ரோ, அதனால இந்த பக்கம் சரிஞ்சிருக்காமன்னு சொல்லலாம். அப்படியே இந்த பக்கம் அடிபட்ட கையா இருந்தாலும் இந்த பக்கம் கையை அசைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அவன் இந்த பக்கம் கையெல்லாம் அசைச்சு பெட்ஷீட்லாம் இழுத்துட்டு இருக்கான் ஒரு மாதிரி. அப்ப எனக்கு இது ஆக்சுவலா என்ன நம்ம ஏதை பண்ணேன்னு எனக்கு தெரியல. நானே இப்போ ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேஜுக்கு வந்துட்டேன். ஏன்னா அப்படிதான் அவனை கொண்டு போயிட்டு இருக்கான். காலையில இருந்து லைவை போட்டு காட்டுறங்க பேர்ல நம்மள ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமா மோடு கொண்டு போயிட்டானே. இன்னைக்கு எபிசோட்ல ஒரு மாதிரி நம்மளை கிறுக்காக்கி விட்டானு. மொத்தத்துல இவனுக்கு அடிபட்டிருக்கா அடிபடலன்னு தெரியல. ஆனா அந்த ஒரு டாபிக் மனதளவுல Soundariya வை பாதிச்சுட்டு அப்படிங்கறத என்னால கவனிக்க முடியுது. ஏன்னா அவன் ஏதோ ஒரு டாபிக் பண்ணி ஸ்கோர் பண்றாங்கிறத ஏத்துக்க முடியாம Soundariya வந்து கதறிட்டே இருக்காங்க, சொல்லிட்டே இருக்காங்க. நானும் காலையில இருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன் ப்ரோ, சொல்லிக்கிட்டே இருக்காங்க, சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவனுக்கு அடிபடல, அவன் நடிக்கிறான், அவன் நடிக்கிறான், அவன் நடிக்கிறான்னு சொல்லிட்டே இருக்காங்க. நான் என்ன கேட்கறேன், அவன் நடிச்சானா நடிக்காட்டி உங்களுக்கு என்ன? இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த வீட்டில் உள்ளவங்க கேம் எல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணி என்ன பண்ண போறீங்க? உங்க கேமை அப்பப்போ எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்கு, நீங்களே அப்பப்போ ஏதாவது ஒரு வேலையை பார்த்து மாட்டிக்கிறீங்க. இங்க அவ்வளோ பஞ்சாயத்துகள் போயிட்டு இருக்கு. அவ்வளோ பஞ்சாயத்துகள் போகும்போது நீங்க அடுத்தவங்க கேமை எக்ஸ்போஸ் பண்றேன், இவன் நடிக்கான், அவன் நடிக்கான், இவன் ஒரு தப்பு பண்ணா அந்த தப்புக்கு அவன் தான் ரீசன், அவன் அடிபட்டா அந்த அடிபட்டதுக்கான காரணம் அவன் தான் சொல்லி என்னெல்லாமோ முட்டு கொடுத்துட்டு இருக்கு. எதுக்கு தான் என்ன பிரச்சனைன்னு கேட்கறேன். காலையில இருந்து இதே பஞ்சாயத்தா போயிட்டு இருக்கு. நைட்டு உட்காந்து அதான் வளர்றாங்க, நைட்டு உட்காந்து சேம் வளரல். அவன் தான் காரணம், அவன் தான் காரணம், அவனுக்கு அடிபட்டா நம்ம என்ன செய்ய முடியும், அவனுக்கு அடிபட்டா யாருங்க இப்போ உங்ககிட்ட ஏதாவது கேட்டாங்களாங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, ஊசி போடுங்க ஏதாவது சொன்னாங்களா? உங்ககிட்ட வந்து எதுவுமே சொல்லலாங்க. ஏங்க ஆல்ரெடி இந்த டாஸ்க் அந்த ஒரு நாள்ல முடிச்சு விட்டான்ல, இப்போ டெம்பரரியா ஸ்டாப் பண்ணிருக்காங்க, நாளைக்கு ரிட்டர்ன் ஸ்டார்ட் ஆகும். பட் இருந்தாலும் பெருசா ஒன்றும் இல்லையே, 2 ரவுண்டு தான் முடிஞ்சு. அந்த 2 ரவுண்ட்ல 10 கல்லு சரக்கு முன்னாடி மொத்த டாஸ்கே ஸ்டாப் பண்ணி வச்சான்னு சொல்லி நான் வருத்தத்தில் இருக்கேன். இப்போ இதெல்லாம் வச்சு நாளைக்கு உன்னை எப்படி கேம் ஆட போறான்னு தெரியல, அதை வேற போர் பண்ண போறாங்களா சண்டை போட போறான்னு தெரியல. மொத்தத்துல என்ன கேட்டா Soundariya க்கு ஏதோ ஒரு மாதிரி இதாயிட்டு அவன் ஏதோ ஸ்கோர் பண்றான்னு நினைக்கிறாங்களா என்னமோ தெரியல. Soundariya க்கு வந்து இப்போ ஒரு மாதிரி அந்த விஷயங்கள் வந்து அவங்கள பாதிச்சுட்டு அப்படிங்கிறதா உண்மை. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஆனா அவனுக்கு ஓட்டுகளை வந்து எகிரி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத உறுதியா சொல்ல முடியும். எத்தனை இடத்துல இருக்காப்புல? 3 இடத்துல இருக்காப்புல. முடிச்சு விட்டாங்க போங்க, அவன் தான் வின்னர்.